வணக்கம் சாப்பாட்டு பிரியர்களே, இது நம்ம pazhayasoru pachamolaga தாங்க. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கேசரி. அதுவும் கல்யாண வீட்டில் சாப்பிட்ட பைனாப்பிள் கேசரி எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். கல்யாண வீட்டில் நல்லா முத்து முத்தாக நெய் சொட்ட சொட்ட கொடுப்பாங்க. அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் pazhayasoru pachamolagaவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து தெரியப்படுத்துங்க. நான் சொல்கிற அளவுகள் படி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ பைனாப்பிள் கேசரி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பைனாப்பிள் கேசரி பண்ணுறதுக்கு ஒரு கப்பு போல் ரவை எடுத்திருக்கேன். இது கூடயே வந்து ஒரு கப்பு போல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பைனாப்பிள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் எடுத்த பைனாப்பிள் வந்து நல்லா ஸ்வீட்டான பைனாப்பிளாக இருந்தால் ஒரு கப் சர்க்கரையே கரெக்டாக இருக்கும். இல்லை பைனாப்பிளில் வந்து இனிப்பு கம்மியாக இருந்து நீங்கள் வந்து இனிப்பு நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒன்றே கால் கப்பு வரைக்கும் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பவுலில் வந்து அரை கப்பு போல் நெய் எடுத்துக்கலாம். இது கூடயே வந்து கால் கப்பு போல் எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் வந்து எந்த ஒரு வாசனையும் இல்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சிடலாம். அடுத்து ஒரு பேனில் வந்து நம்ம கலந்து வச்சுருக்க அந்த நெய்யை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த நெய் நல்லா சூடான பிறகு இதில் எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு கப்பு ரவையை சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரவையை ரோஸ்ட் பண்ணும் போதுல லோ ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா கலர் வேகமாக சேஞ்ச் ஆயிரும். அதே சமயம் ரவை வந்து ஒழுங்காக வந்து வறுபட்டுருக்காது. ரவையை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்கும் போதில் ரவை வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கும். கேசரி சாப்பிடும் போதில் கேசரி நல்லா முத்து முத்தாக கையில் ஒட்டாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், ரவை நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு பேன் எடுத்துகிட்டு இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த நெய்யை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெய் நல்லா சூடான பிறகு இதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து நம்மளோட விருப்பம் தான், எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துட்டு முந்திரி பருப்பு வந்து நல்லா ரோஸ்டான பிறகு இதில் வந்து நம்ம திராட்சை சேர்த்துக்கலாம். பைனாப்பிள் கேசரின்னு சொல்கிறதுனால திராட்சை வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முந்திரி திராட்சை ரெண்டுமே வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சு. இதை தனியாக ஒரு பவுலில் வந்து மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு கப்பு பைனாப்பிள் இருக்குல்ல, பைனாப்பிள் சேர்த்துட்டு இந்த நெய்யிலே வந்து பைனாப்பிளை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பைனாப்பிள் வந்து இந்த நெய்யிலே வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வதங்கணும். அது வரைக்கும் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பைனாப்பிள் வந்து நல்லா வதங்கிருச்சு. பைனாப்பிளை வந்து நீங்கள் வந்து இது போல் நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து குக் ஆகிருக்கணும். இப்போ பாருங்கள், பைனாப்பிள் வந்து நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு போல் ரவை எடுத்தோம். ஒரு கப்பு ரவைக்கு வந்து ரெண்டரை கப்புலேருந்து மூணு கப்பு வரைக்கும் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு பிராண்டு ரவைக்கு வந்து தண்ணியோட அளவுகள் வந்து மாறும். அதுக்கேற்றாப்புல வந்து ஒரு ரெண்டரைலேருந்து மூணு கப்பு போல் நீங்கள் வந்து கொஞ்சம் கூடுதல் குறைச்சலாக சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடயே வந்து கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
அடுத்ததாக நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிட்ட அதே பைனாப்பிள் கேசரியோட அந்த ஃபீல் வர்றதுக்காக நான் கொஞ்சமாக பைனாப்பிள் எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். ஆனால் கல்யாண வீட்டிலலாம் வந்து கண்டிப்பாக இந்த எசன்ஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிருவாங்க. இது கூட ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரவை வந்து கட்டி பிடிக்காத மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா ரவையும் சேர்த்தாச்சு. ரவையை சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்த அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி ரவை நல்லா முழுசாக வெந்த பிறகு தான் இதில் சர்க்கரை சேர்க்கணும். ரவை வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம சர்க்கரை சேர்த்தோன்னா கேசரி நம்மளுக்கு ஒழுங்காக வராது. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த அந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகி ரவை வந்து நல்லா குக் ஆயிடுச்சு பாருங்கள். பேனில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்து ரவை நல்லா குக்கான பிறகு தான் நம்ம இதில் சர்க்கரை சேர்க்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு கப்பு சர்க்கரை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை சேர்த்த பிறகு சர்க்கரை வந்து லைட்டாக இலக்கம் கொடுத்து திரும்பவும் தண்ணி விட்ட மாதிரி கொஞ்சம் லூஸ் ஆகி வரும். இப்போ நம்ம சேர்த்த சர்க்கரை முழுசாக கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நாம் வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். கூடயே வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை இது ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி லைட்டாக கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த முந்திரி திராட்சை இது ரெண்டையுமே வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் நெய் சேர்த்துக்கலாம். நாம் கலந்து வச்சுருக்க நெய் வந்து மீதம் இவ்வளோ தான் இருக்குது. இந்த நெய்யை வந்து முழுசாகவே இந்த ஸ்டேஜில் நாம் சேர்த்துடலாம். இப்போ இந்த நெய்யெல்லாம் சேர்த்த பிறகு இப்போ இதை ஒரு வாட்டி திரும்பவும் லைட்டாக கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாம். இப்போ கேசரி வந்து நம்ம மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்ம சேர்த்த நெய்யெலாம் வந்து தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கேசரியுமே நல்லா குக் ஆகி பேனில் வந்து ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இந்த பக்குவத்தில் நீங்கள் கேசரி செஞ்சிங்கன்னா கேசரி வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் கெட்டியாகாமல் நல்லா சாஃப்டாக உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கல்யாண வீட்டில் சாப்பிட்ட பைனாப்பிள் கேசரியை வந்து அதே டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயே ஷேர் பண்ணிக்கோங்க. கூடயே நம்ம சேனல் pazhayasoru pachamolagaவை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து தெரியப்படுத்துங்க.